ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற மார்கழி பதினைந்தாம் தேதி முப்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையில் அமாவாசை வருது. அமாவாசை திதியும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வரும் நாளை தான் அமா சோமவாரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நாளில் நம்ம அரச மரத்தை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நிறையவே நன்மைகள் நடக்கும். சந்திரனின் ஆதிக்கம் மிகுந்த அமாவாசையும் சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமையும் இணைந்த நாள் அமா சோமவாரம். இந்த நாளில் அதிகாலையிலேயே அரச மரத்தை வழிபட்டு ஸ்ரீமன் நாராயணனா அந்த அரச மரத்தை நம்ம நினச்சிக்கிட்டு நூற்றி எட்டு முறை நம்ம வலம் வரணும். அமா அப்படின்னா அமாவாசை, சோமம் அப்படின்னா சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சோமவாரம்னு அழைக்கப்படும் திங்கட்கிழமையை குறிக்கக்கூடியது தான் சோமம். திங்கட்கிழமை அமாவாசை வருவது அமா சோமம் அப்படின்னு சொல்லுவோம். அமா சோமம் வழிபாடு செய்தால் தீர்க்க சுமங்கலியாக நம்ம வாழலாம். திங்கட்கிழமை அன்று அமாவாசை வருவது மிக மிக சிறப்பானது. இந்த நாளில் மறக்காமல் பக்கத்தில் உள்ள அரச மரத்தை வலம் வந்து நம்ம வேண்டுனோம்னா நம்ம வேண்டியது நமக்கு நடக்கும். அரச மரம் வந்து ஆன்மீகத்தில் முக்கிய அங்கம் கொண்டது. அரச மரம் வந்து பிரம்மா, சிவன், விஷ்ணு, ருத்ரன் மும்மூர்த்திகளோட சொரூபம் அப்படின்னே சொல்லலாம். மரங்களின் அரசனான அரசுக்கு பிப்பலம் அப்படிங்கிற பெயரும் இருக்குது. அரச மரத்துக்கு சக்தி அதிகம். முப்பெரும் தெய்வங்களும் அரச மரத்தில் இருக்காங்க. அரச மரத்தடியில் பிராணவாயுவை வந்து அது கொடுக்கும். அரச மரத்தடியில் உட்கார்ந்தாலோ அதை சுற்றி வந்தாலோ நம்ம உடல் வந்து வ வலுவாக ஆரோக்கியமாக இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் அரச மரத்தை சுற்றி வலம் வருவதால் ஒவ்வொரு நன்மைகள் ஏற்படும். எத்தனை முறை அரச மரத்தை நம்ம சுற்றி வருகிறோமோ அதற்கு தனித்தனியான பலன்கள் பலன்கள் இருக்குது. மூன்று முறை நம்ம அதை சுற்றி வந்தோம்னா இஷ்ட சித்திகளையும் நம்ம அடையலாம், நினைத்ததை அடையலாம். ஐந்து முறை அதை சுற்றி வந்தோம் அப்படின்னா காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ஒன்பது முறை சுற்றி வந்தோம் அப்படின்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும், வம்ச விருத்தி ஆகும். பதினோரு முறை வலம் வந்தோம் அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். கடன் தொல்லையிலிருந்து நம்ம மீளலாம். நூற்றி எட்டு முறை வலம் வந்தோம் அப்படின்னாக்கா அஸ்வமேத யாகம் நடத்திய பலன் கிடைக்கும். அமாவாசை நாளில் நூற்றி எட்டு சுற்றுகள் அரச மரத்தை அதிகாலையிலேயே நம்ம சுற்றி வரும்போது அந்த மரத்திலிருந்து வெளியாகக்கூடிய பிராணவாயுவில் சக்தி அதிகமாக இருக்குது. அதனால் நமக்கு நன்மைகள் அதிகமாகவே நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க காலையிலேயே குளிச்சுட்டு ஈர துணியோட அரச மரத்தை வந்து வலம் வந்தோம் அப்படின்னா கர்ப்ப கோளாறுகள் எல்லாம் நீங்கி குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இதே போல் ஆண்களும் வலம் வரலாம். அவங்களுக்கு சுக்ல விருத்தி அதிகமாகி குழந்தை பேர் கிடைக்கும். சந்திரனோட ஆதிக்கம் மிகுந்த அமாவாசையும் சந்திர பகவானுக்கு உரிய திங்கட்கிழமையும் சேர்ந்த நாளில் அதிகாலையிலே அரச அரச மரத்தை நம்ம சுற்றி வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஏற்படும். பணம் சேருவதற்கு அமாவாசை நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு பல மடங்கு பண வரவு அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் அமாவாசையில் தான் செய்யணும். அமாவாசை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யணும்.
அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்தால் மட்டுமே பலன் பல மடங்காக நமக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு மூன்று ஜாதிக்காய், மூன்று காசு, அந்த காசு எதுவாக இருந்தாலும் சரிங்க, மூன்று காசு எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாயோ இல்லை ஐந்து ரூபாயோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதே போல் மூன்று ரூபாய் நோட்டுகள், ரூபாய் நோட்டில் மூணு எடுத்துக்கணும். அது எந்த ரூபாயாக இருந்தாலும் சரி மூணு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சா கட்டுறதுக்கு ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கணும். மஞ்சள் நிற நூல் நமக்கு தேவை. அமாவாசை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த வேலையில் குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைங்க. உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு அந்த மஞ்சள் நிற துணியில் ஜாதிக்காய், ரூபா நோட்டு, நாணயம் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு மஞ்சள் நூலால் கட்டிக்கோங்க. மஞ்சள் நூலால் தான் கட்டணும். இந்த முடிச்சை வந்து பீரோவில் கொண்டு போயிட்டு வைங்க. அதை வைக்க நேரம் பார்த்திங்கன்னா சூரிய உதயத்திற்கு முன்னாடியே வச்சிடணும். சூரிய உதயத்திற்கு பின்னாடி நம்ம இதை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இது நமக்கு பலன் தராது. இதோடு சேர்ந்து உங்களுடைய கனவை நனவாக்கக்கூடிய முயற்சிகளையும் நீங்கள் தவறாமல் செய்யணும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட விரைவிலேயே உங்களுடைய முன்னேற்றம் அதிகமாகவே இருக்கும். இந்த முடிச்சை வந்து அடுத்த அமாவாசை அன்னைக்கு மாற்றிட்டு மறுபடியும் இதே போல் ஜாதிக்காய், ரூபாய் நோட்டு, காசு எல்லாத்தையுமே வச்சு திரும்பவும் நீங்கள் பண்ணணும். ஜாதிக்காயை வந்து பழைய ஜாதிக்காயை ஓடுற தண்ணியிலோ இல்லை கால்படாத இடத்துலையோ போட்டுருங்க. அதில் உள்ள பணம் காசை வந்து ஏதாவது தெய்வ காரியத்திற்கு இல்லை தான தர்மத்திற்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். திரும்பவும் நீங்கள் புதிய ஜாதிக்காய், ரூபாய் நோட்டு, நாணயங்கள் வைத்து செய்யணும். பணவரவிற்காக செய்யக்கூடிய இந்த பரிகார முறை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அமாவாசை நாளில் காலையில் பித்ருக்களுக்கு நீங்கள் வந்து திதி கொடுக்குறீங்க அப்படின்னா கட்டாயம் காலையில் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு மதியானம் அவங்களுக்கு நம்ம முன்னோர்களுக்கு வந்து படையலிட்டு காக்கைக்கு கண்டிப்பாக சாப்பாடு வைக்கணும். இதையும் செய்து முடிச்சுட்டு நீங்கள் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா பச்சரிசி ஊற வச்சு அதற்கூட ஒரு வெல்லம் நல்லா தட்டி போட்டு அதை வந்து நீங்கள் பசுவிற்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் உங்கள் குலதெய்வ கோயில் கிட்டக இருந்ததுன்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைன்னா சிவன் கோயிலுக்கு கட்டாயம் போயிட்டு வாங்க. இந்த நாளில் நீங்கள் இது போல் செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதை உங்கள் கண் கூட உணரலாம். எப்பொழுதுமே நம்முடைய குல தெய்வத்தையும் நம்ம முன்னோர்களையும் மனசார நினச்சிக்கிட்டு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்களை நம்ம சரியாக கொடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு கடன்கிற அந்த ஒரு வார்த்தையே வராது. முன்னோர்களோட ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் நமக்கு இருக்கும் பொழுது நம்ம மிகப்பெரிய அளவில் நம்ம வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடையலாம். அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் அரச மரத்தையும் காலையில் நீங்கள் இந்த முறைப்படி நீங்கள் வணங்கி பாருங்கள். அமாவாசை தினத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் அத்தனையுமே நமக்கு நல்ல கை கொடுக்கும். பிரபஞ்ச சக்திங்கிறது அந்த நாளில் அதிகமாக இருக்கும். நமக்கு வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ வேண்டுறோமோ அது நடக்கும். அதுவும் இந்த ஒரு பரிகாரம் வந்து கட்டாயம் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, தான தர்மம் நம்ம செய்யணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அமாவாசை தினத்தில் ஒருத்தருக்காவது வயிறார சாப்பாடு போடணும். எறும்புகளுக்கு சர்க்கரையை கொண்டு போயிட்டு எறும்பு புற்றுக்கிட்ட போடுங்க. எறும்புகள் அதை சாப்பிட்டாலே நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாமே போயிடும். நம்ம கர்மம் நம்மளை விட்டு போயிட்டாலே நம்ம குடும்பம் வந்து ஓஹோன்னு இருக்கும். நம்மளுமே வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையில் பயணிக்கலாம். கட்டாயம் அமாவாசை தினத்தில் இதை வந்து செய்யுங்க. அற்புதமான நாள் வருகிற திங்கட்கிழமை அமாவாசை நாள் அற்புதமான நாள். இது எதுவுமே தவற விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை கட்டாயம் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம் இனி உங்கள் வாழ்க்கையில் தொடராது. பிறக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நீங்கள் வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை எம்பெருமான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அயராது உழைக்கிறோம். உழைப்போடு சேர்த்து இது இது போன்ற பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி தான் நமக்கு கிடைக்கும். இரண்டு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம மனசார நம்புவோம். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.